ஆரியகுளம் புனரமைப்பு தொடர்பாக விசாரணை. கரூரில் நடிகர் விஜய் பங்கேற்ற அரசியல் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 36 பேர் மரணம். மொட்டு கட்சியின் வெற்றி பொதுமக்களின் வெற்றியாகும், நாமல் ராஜபக்ச. காவல்துறை அதிகாரி ஊடாக கெகல் பத்மேவுக்கு சென்ற தகவல் அம்பலம். ஜனாதிபதி ஜப்பானை சென்றடைந்தார். எல்லாவற்றையும் எதிர்ப்பது என்ற மக்களின் மனநிலை மாற வேண்டும், வடக்கு ஆளுநர். தொண்டமனாற்று பகுதியில் டெங்கு பரவும் சூழலை பேணிய 10 பேருக்கு எதிராக வழக்கு. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்யக்கூடாது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அந்நாட்டுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முற்பகல் ஜப்பானின் ஒசாகா நகரில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். இங்கு இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசமோதா, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பேராசிரியர் பிவித்துரு ஜன குமாரசிங்க மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரிகள் ஜனாதிபதியை வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். செப்டம்பர் 27ஆம் தேதி ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெறவுள்ள எக்ஸ்போ 2025 இலங்கை தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகமும் ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விஜயத்தின் போது ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவை சந்திக்க உள்ளதுடன் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இசிபா மற்றும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர், பொருளாதார வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்த உள்ளார். மேலும் இலங்கை மற்றும் ஜப்பான் வர்த்தக சபைகள் இணைந்து டோக்கியோவில் ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு மன்றத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் வெளிநாட்டலுவல்கள் வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வெளிநாட்டலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். எல்லாவற்றையும் எதிர்ப்பது என்ற மக்களின் மனநிலையில் மாற்றம் வேண்டும். கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு பேரம் பேசி எமக்கு தேவையானதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதனூடாக எமது மாகாண மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வர்த்தக கைத்தொழில் மன்றத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்திக்கு எமது மாகாணம் 4% பங்களிப்பு செய்கிறது. இதை 10 அல்லது அதைவிட கூடியளவு உயர்த்துவதற்கு தேவையான வளம் எமது மாகாணத்தில் இருக்கிறது. நாங்கள் எங்கள் வளங்களை முழுமையாக பயன்படுத்தவில்லை. பெறுமதி சேர் உற்பத்தி பொருட்களாக மாற்றுவது மற்றும் ஏற்றுமதியை மேற்கொள்வது என்ற இரண்டு முறைகளில் ஊடாக தேசிய உற்பத்திக்கான எங்களின் பங்களிப்பை பெருமளவு அதிகரித்துக் கொள்ள முடியும். எமக்கு முன்னர் உரையாற்றிய பேச்சாளர்கள் குறிப்பிட்டதைப் போன்று எமது மாகாணத்தில் அதிகளவான மக்கள் நெல் உற்பத்தியை மேற்கொள்கின்றனர்.
அதை மாற்றியமைப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். போருக்கு முன்னர் இருந்த ஏற்று நீர்ப்பாசன திட்டங்கள் பலவும் அழிவடைந்து விட்டன. இன்னமும் 21 ஏற்று நீர்ப்பாசன திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படவில்லை. ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தை மீள ஆரம்பிப்பதனூடாக மாற்றுப் பயிர் செய்கையை விவசாயிகளிடம் ஊக்குவிக்க முடியும். எமது மாகாண விவசாயிகள் திறமையானவர்கள். எந்த ஒரு பயிர் வகையும் வாங்க வேண்டியதில்லை. உற்பத்தி செய்யக்கூடிய இயலுமை உடையவர்கள். ஆனால் விளைபொருட்களுக்கான விலைத்தளம்பல் அவர்களை பாதிக்கிறது. நிலையான விலை கிடைக்குமாக இருந்தால் அவர்கள் இன்னமும் உற்சாகமாக பயிற்சிகையில் ஈடுபடுவார்கள். இதற்கு நாம் முன்வர வேண்டியதை குறிப்பிட்டது போன்று பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றுதல் மற்றும் பெறுமதியை ஏற்றுமதியை மேற்கொள்ள வேண்டும். இந்த அரங்கிலுள்ள தொழில் முனைவோர் அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். எமது விவசாயிகள் சிலர் இன்னமும் பாரம்பரிய முறையில் பயிற்சிகை மேற்கொள்ள விரும்புகின்றனர். இன்று நவீன முறைகள் பல வந்துள்ளன. இதனூடாக குறைந்த முதலீட்டில் அதிகளவு உற்பத்தியை பெற்றுக்கொள்ள முடியும். இதை நோக்கி அவர்கள் செல்ல வேண்டும். அவர்களின் நடத்தைகளில் மாற்றம் தேவை என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் சூழலை பேணிய குற்றச்சாட்டில் வீட்டு உரிமையாளர்களுக்கு 8000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபை ஆளுகைக்குட்பட்ட தொண்டமனாறு பகுதியில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட டெங்கு கட்டுப்பாட்டு கள விஜயத்தின் போது டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சூழலை பேணிய 10 ஆதன உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது மன்றில் முன்னிலையான 10 ஆதன உரிமையாளர்களும் தம்மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து தலா 8000 ரூபாய் வீதம் 10 பேருக்கு 80,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. யாழ் மாநகர சபையின் கடந்த ஆட்சியில் முன்னெடுக்கப்பட்ட ஆரியகுளம் புனரமைப்பு தொடர்பாக விசாரணையை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த பொதுக்கூட்டம் மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசாவின் தலைமையில் மாநகர சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது மேற்படி தீர்மானம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேற்படி விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் NM அப்துல்லாவினால் பிரேரணை பின்வருமாறு முன்மொழியப்பட்டது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முக்கியத்துவம் வாய்ந்த ஆரியகுளமானது முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் அவர்களால் 2021ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் டிசிடி உரிமையாளர் வாமதேவா தியாகேந்திரனின் முழுமையான நிதி பங்களிப்பில் புனரமைக்கப்பட்டு கடந்த 2021 12 2ஆம் திகதி மாநகர சபையினால் மக்கள் பயன்பாட்டுக்கு கையளிக்கப்பட்டது. அந்த குளத்தின் முழுமையான அபிவிருத்தி பணி தொடர்பில் மாநகர சபையுடன் தொடர்புடாத ஓய்வு நிலை அல்லது துறைசார் அனுபவங்களை கொண்ட 3 பேர் கொண்ட விசாரணை குழுவை உடன் நியமித்து விசாரணை மேற்கொள்ளுதல் என்பதாக அந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டது. இந்த பிரேரணை தொடர்பில் உறுப்பினர் அப்துல்லா மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாநகர சபைக்கு சொந்தமான மேற்படி ஆதனம் முறையான எவ்வித ஆவணங்களும் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெறப்படாமல் மாநகர சபையின் கணக்கு பகுதி, வேலை பகுதி மற்றும் திட்டமிடல் பகுதி ஆகியவற்றுக்கூடாக அன்றி முன்னாள் முதல்வரின் தன்னிச்சையான முடிவுக்கமைவாக வெளிநபர்களிடமிருந்து நிதி பெறப்பட்டதுடன் ஒப்பந்ததாரரும் மாநகர சபையினால் விலைமனு கூறப்படாமல் வெளியிலிருந்து முதல்வரால் தன்னிச்சையாக தெரிவு செய்யப்பட்டும் வழங்கப்பட்டுள்ளது. இவ் அபிவிருத்தி திட்டம் தொடர்பாக எவ்விதமான ஆவணங்களோ பதிவுகளோ மதிப்பீடுகளோ கொடுக்கல் வாங்கல் தொடர்பான எந்தவிதமான ஆவணங்களும் மாநகர சபையிடம் இல்லை. இந்த நடவடிக்கைக்கு முன்போ பின்னரோ முறையான கையளிப்பும் இடம்பெறவில்லை. எனவே மாநகர நியமங்களுக்கு முரணாக இடம்பெற்ற இவ்வாரியகுளம் அபிவிருத்தி நடவடிக்கை தொடர்பில் சபையினால் குழு நியமிக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். எதிர்காலத்தில் மொட்டு கட்சி இந்த நாட்டில் பெறும் வெற்றியானது பொதுமக்கள் பெறும் வெற்றியாக மாறும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் சூழல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர், எங்களது கட்சி கொள்கை அரசியல் செய்யும் ஒரு கட்சியாகும். மக்கள் சார் கொள்கைகளோ எங்கள் கட்சியின் அடிப்படையாகும். அந்த வகையில் எதிர்காலத்தில் நாங்கள் பெறும் வெற்றியானது பொதுமக்களின் வெற்றியாக மாறும். அவ்வாறுதான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் அரசியல் செய்தார். எங்களை பொறுத்தவரை தனிநபர்கள் விட கொள்கையே எங்களுக்கு பிரதானமானது. அதன் காரணமாக கொள்கையின் அடிப்படையில் அதனை வெற்றி பெற வைப்பதற்காக நாங்கள் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறோம். திஸ்ஸ குட்டியாராச்சி அண்மையில் தெரிவித்த ஒரு கருத்து ஊடகங்களில் ஊதி பெருப்பிக்கப்படுகிறது. ஆனால் அது ஒன்றும் பெரிய விடயமல்ல. இந்த அரசாங்கத்தில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருந்த போதும் தாங்களும் ஜனாதிபதி என்ற நினைப்பில் முன்வரிசையில் சிலர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றனர். திஸ்ஸ குட்டியாராச்சியின் கருத்தும் அவ்வாறானதே. இந்த அரசாங்கத்தில் இருக்கும் அமைச்சர்கள் லால்காந்த போன்றவரே திஸ்ஸ குட்டியாராச்சியாகும். அவரது கருத்தை பெரிதுபடுத்த தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பாக அமெரிக்கா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் அதிகார போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் நாட்டில் அணுமின் நிலையத்தை நிறுவுவதில் ரஷ்யா தனது ஆர்வத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் இந்த திட்டம் தொடர்பாக எரிசக்தி அமைச்சுடன் கலந்துரையாடியுள்ளதாக இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் சமீபத்தில் தெரிவித்தார். முந்தைய ரணில் விக்ரமசிங்க நிர்வாகத்தின் போது ரஷ்யா முதல் இந்த திட்டத்தை முன்வைத்தது. அமெரிக்க சார்பு ரணில் அரசாங்கத்தின் கீழ் இருந்ததை விட இடதுசாரி ஜேவிபி அரசாங்கத்தின் கீழ் தனது முயற்சியை முன்னெடுப்பது எளிதாக இருக்கும் என மொஸ்கோ நம்பியிருக்கலாம் என பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ரஷ்யாவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள ரஷ்ய ஜனாதிபதியின் அழைப்பை நிராகரித்தார். ரஷ்யாவுக்கும் ஜேவிபிக்கும் இடையிலான வரலாற்று உறவு கட்சியின் நிறுவனர் ரோகண விஜயவீர வரை நீண்டுள்ளது. 1960ஆம் ஆண்டில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரின் உதவியுடன் சோவியத் ஒன்றிய தலைநகரான மொஸ்கோவில் உள்ள பேட்ரிஸ் லுமும்பா மக்கள் நட்புறவு பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் படிக்க உதவித்தொகைக்கு விஜயவீர விண்ணப்பித்தார். 1963ஆம் ஆண்டு அவர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மொஸ்கோவில் உள்ள மருத்துவர்கள் அவரது உடல்நிலை கல்வி பணிகளுக்காக பொருத்தமற்றது என்று அவருக்கு தெரிவித்தனர். மேலும் ஓய்வெடுக்க பரிந்துரைத்தனர். இலங்கைக்கு திரும்பிய விஜயவீர சோவியத் கம்யூனிசத்தின் மீது விரோதத்தை வளர்த்து கொண்டார். அதற்கு பதிலாக நாட்டுக்குள் சீன கம்யூனிச கொள்கையை ஆதரிக்க தொடங்கினார். சோவியத் யூனியன் மீதான அவரது விரோதம் இலங்கையின் இடதுசாரி கட்சிகளுடனான நெருங்கிய உறவுகளிலிருந்து தோன்றியிருக்கலாம். 1971 ஜேவிபி கிளர்ச்சியின் போது சோவியத் யூனியன் பிரதமர் சிறிமாவோ பண்டாரநாயக்கவின் இடதுசாரி அரசாங்கத்தை ஆதரித்தது. அதைத் தொடர்ந்து வந்த தேர்தல்களின் போது அவர்களுக்கு ஆதரவளித்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மீது ஜேவிபியின் இன்று எச்சரிக்கையான நிலைப்பாடு விஜயவீரவின் சந்தேக மரபுடன் தொடர்புடையதா என்பது தெளிவாக தெரியவில்லை. வரலாற்று ரீதியில் ஜேவிபியின் முதன்மை போட்டியாளர்களில் இலங்கையில் சோவியத் ஒன்றியத்துடன் இணைந்த இடதுசாரி கட்சிகள் இது இயக்கம் சீனாவுடன் மிகவும் நெருக்கமாக இணைவதற்கான காரணத்தை விளக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ரத்து செய்யக்கூடாது என சட்டக்கல்லூரியின் அதிபர் பிரசன்ன லால் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். நாட்டில் பல்வேறு இன சமூகங்களுக்கு இடையில் ஒற்றுமையை பேணவும் வெளிநாட்டு தலையீடுகளை தடுக்கவும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை அவசியமானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை எவ்வித திட்டமிடலுமின்றி திடீரென நீக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் வாக்குறுதிகளில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ரத்து செய்தல் என்ற விடயம் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது போன்று முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கு சட்டம் கொண்டுவரப்பட்டமை வரவேற்கப்பட வேண்டியது என பிரசன்ன லால் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் தங்கியிருந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கெகல் பத்ரே பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த உள்ளிட்ட குற்றவாளிகளை கைது செய்ய உதவிய போலீஸ் அத்தியட்சர் ரொகான் ஒழுகல இந்தோனேசியாவுக்கு சென்று தகவல் காவல்துறையின் ஒரு அதிகாரி மூலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போது அவர்கள் மீது முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளின் போது இந்த விடயத்தை பத்மே தெரிவித்துள்ளார். இதேவேளை கெகல் பத்ர பத்மேவை கைது செய்வதற்காக போலீசாரினால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கையும் இலங்கை காவல்துறை ஊடாக பத்மேவுக்கு ரகசியமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உதவி காவல்துறை அத்தியட்சரான உதுகல கடந்த சில நாட்களாகவே தென்படவில்லை என தருண் என்ற குற்றவாளிக்கு போலீஸ் ஊடாக ரகசிய தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவரது தொலைபேசி இலக்கத்தின் ஐபி எண்ணை வைத்து தருண் ஆராய்ந்ததாகவும் இதன் மூலம் ஒழுகலை இந்தோனேசியாவில் இருப்பது அறிந்து அதன் தகவல் பத்மேவுக்கு வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன்படி இது குறித்து தகவல் கிடைத்த கெகல் பத்ரே பத்மு, கமாண்டோ சலிந்தோ மற்றும் குடிநிலங்க ஆகியோர் அதுவரை அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து வெளியேறியிருந்த போது கைது செய்யப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஹெகல் பத்ர பத்மேவை கைது செய்ய சர்வதேச காவல்துறை மூலம் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கையின் படம் ஹெகல் பத்ரே பத்மேவின் கைபேசியில் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தமிழகத்தின் கரூரில் நடிகர் விஜய் பங்கேற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 8 குழந்தைகள், 16 பெண்கள் உட்பட 36 பேர் உயிரிழந்திருப்பதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சனிக்கிழமையான நேற்றைய தினம் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரை மேற்கொண்டார். அங்கு ஏராளமான மக்கள் கூடினர். அப்போது கூட்ட நெரிசல் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் மயக்கமடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் கரூர் அரசு மருத்துவமனை மட்டுமல்லாது ஒரு தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கரூரில் இருந்து வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றது என தெரிவித்துள்ளார். மேலும் கூட்ட நெரிசல் சிக்கி மயக்கமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு தேவையான உடனடி சேவைகளை அளித்திடும்படி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்களையும் மாவட்ட ஆட்சியாளரையும் தொடர்பு கொண்டு அறிவுறுத்தியுள்ளேன். பொதுமக்கள் மருத்துவர்களுக்கு காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, தமிழ்நாட்டின் கரூரில் ஒரு அரசியல் பேரணியின் போது நிகழ்ந்த துயரகமான சம்பவம் மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த நிகழ்வில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடினமான காலகட்டத்தில் அவர்கள் மன வலிமையை பெற விரும்புகிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ள தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோருக்கு உரிய சிகிச்சை அளிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள தேவையான அரசு மேற்கொள்ள வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்துக்குரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் இந்த சம்பவம் குறித்து தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவசர ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார். இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ள ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மேலும் நேற்றிரவே முதலமைச்சர் கரூர் செல்வதாகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள விஜய், இதயம் நொறுங்கி போய் இருக்கின்றேன். தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். உயிரிழந்த சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.